திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் பெரியார் மணியம்மை அறிவியல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம், நீலன் மெட்ரிக் தனியார் மேல்நிலைப் பள்ளியும் இணைந்து +1 +2 மாணவ மாணவியர்களுக்கு வெற்றி பாதை என்கிற தலைப்பில் பொது தேர்வில் வெல்வோம், வெற்றி வாகை சூடுவோம் என்று பள்ளி மாணவ மாணவிகளை பொது தேர்வில் வெற்றி பெறுவதற்காக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வியாளர்கள், அரசு அலுவலர்கள், உயர்கல்வி ஆலோசகர்கள், பாட வல்லுநர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கவிஞர் நந்தலாலா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: தோற்பதை நாம் ஏற்றிருந்தால் நாற்காலி யுத்தம் உண்டாகாது. அடிப்படையில் நீங்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கு மூன்று விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று மனது, இரண்டாவது அறிவு, மூன்றாவது உடல் வலிமை. இவை மூன்றும் தகுதியோடு இருந்தால் நீங்கள் பொது தேர்வில் வெல்வது உறுதி. வெற்றிக்கு என்று ஒரு தனித்துவ பாதை இல்லை, ஆனால் வெற்றிக்கு என்று தனித்த விதிகள் உண்டு. பாடத்தில் எந்த பிரிவு எடுத்தாலும் அதை ரசித்து புரிந்து படிக்க வேண்டும். காமராஜர் காலத்தில் பள்ளிக்கூடங்கள் நிறைய இல்லை, அதனால் பள்ளிக்கூடத்திற்கு அவரால் அதிகமாக போக முடியவில்லை. படிப்பு ஒன்றும் தேவையில்லை, படிக்காமலே ஒருவர் அறிவாளி ஆகிவிடலாம் என காமராஜரை நம்பி இருந்தால் காமராஜர் பள்ளிக்கூடங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருப்பாரா என யோசித்து பாருங்கள். ஏன் பள்ளிக்கூடங்களை அதிகமாக உருவாக்கினார் என்றால், நமக்கு கிடைக்காத படிப்பு பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என நினைத்தார் காமராஜர். பள்ளிக்கூடம் மட்டும்தான் படிக்கவில்லை, ஆனால் ஆங்கிலம் நன்றாக பேசுவார். அறிவாளி தோற்கின்றானோ ஜெயிக்கின்றானோ, ஆனால் உழைப்பாளிகள் ஒருபோதும் தோற்பதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அறிவு தானாக வருவது. யார் ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து படிக்கிறார்களோ அவர்களுக்கு அறிவு ஒரு நாளும் வராமல் போகாது என்றார். இந்த நிகழ்ச்சியில் நீடாமங்கலம், முன்னாவால் கோட்டை, ராயபுரம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
அது மீது நமக்கு ஒரு ஆசையும் காதல் வரணும். காமராஜர் காலத்துல பள்ளிக்கூடம் நிறைய இல்லை, அதனால காமராஜரால பள்ளிக்கூடத்தை அதிகம் போக முடியல. அவ்வளவுதான் விஷயம். நீங்க நல்லா கேள்வி யோசிச்சு பாருங்க. அவர் படிக்காத மேதை, படிக்காத சொல்லி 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 நான் உங்களுக்கு கேட்கிறேன், படிப்பு ஒண்ணும் தேவையில்லை, படிக்காமலே ஒரு அறிவாளி ஆகினால் காமராஜர் நம்பி இருந்தால் காமராஜர் பள்ளிக்கூடங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. ஏன் காமராஜர் பள்ளிக்கூடம் உருவாக்குனாரு? நமக்கு கிடைக்காத படிப்பு பிள்ளைகள் கிடைக்கும் நினைச்சார். புரியுதா உங்களுக்கு? அது மட்டும் இல்ல, சில பேர் என்ன நியூஸ் மாதிரி உடையிட்டு இருக்காங்கன்னா, காமராஜர் படிக்காதவனா அவர் பள்ளிக்கூடம் மட்டும்தான் படிக்கல. உங்களுக்கு தெரியுமா, அவர் ஆங்கிலம் நல்லா தெரியும் காமராஜுக்கு. ஆங்கிலம் நீங்க நினைக்கிற மாதிரி காமராஜ் தெரியாது நினைக்காதீங்க. ஆங்கிலம் மிக நல்லா அறிவார் காமராஜர். அறிவாளி ஜெயிக்கிறானோ தோற்கிறானோ, உழைப்பாளிகள் ஒரு நாளும் தோற்பதில்லை என்பதை நீங்க இன்னும் சொல்ல போனா அறிவு தானாலாம் வராது. யார் ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சு படிக்கிறானோ அவனுக்கு அறிவு ஒரு நாள் வராமல் போகாது.